அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பிரணவி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற இருப்பவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டை என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். பிரணவி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் பாசத்தையும் கடந்த பக்தி உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, அப்பாவும் அழகானவராக இருப்பார். நாலாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே கோபதாபங்கள் வெறுப்புகள் இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா அப்பானா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, ஒரு அம்மனை வந்து விரும்பி கும்பிடுவீங்க, ஒரு அம்மனுடைய ஆசீர்வாதம் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் கைமாறி இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, அப்பா வழி உறவினர்களை வெறுப்பீங்க. பதிமூணாவது ப பதினோராவது பாயிண்ட்டு, தலைமுடி அடர்த்தி குறைவுங்க, உங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனை இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிம்மதி இருக்காது. பதிமூணாவது பாயிண்ட்டு, வேலையில் நிரந்தரமாகவும் இருக்காது. பதினாலாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, எதுவுமே லேட்டாக தாங்க உங்களுக்கு அமையும், அப்படி தான் அது லேட்டாக அமைஞ்சாதான் உங்களுக்கு யோகம். பதினாறாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும், தாமதமாக தான் திருமணம் முடிக்கணும். பதினேழாவது பாயிண்ட்டு, திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினெட்டாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர், உள்ளுணர்வு உங்கள்கிட்ட உண்டுங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, ஞாபக மறதி, சோம்பல் குணம், அசால்ட்டுத்தனம் இருக்குங்க. இருபதாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக ஐடியா கொடுப்பீங்க, உங்களுக்குன்னா ஒரு முடிவு எடுக்கிற ரொம்பவே குழம்புவீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அடிக்கடி டீ காஃபி குடிக்கக்கூடிய பழக்கம் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், தந்திரசாலி, தந்திரமாக நாசுக்காக பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, கோர்ட்டு கேஸெல்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, மலச்சிக்கல், உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் உண்டுங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, ஹிரண்யா அல்லது கல்லடைப்பு அல்லது யூரினரி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, முதுகு வலி அல்லது குறுக்கு வலியால் அவதிப்ப அடிக்கடி அவதிப்படுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, முதலீட்டு தொழில் உங்களுக்கு ஆகாதுங்க, நஷ்டத்தை தரும். முப்பதாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனால் பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, கணவரால் கணவராலே அல்லது கணவர் வழி உறவினராலே பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கணவர் குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, கணவருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு, அவங்களை நினச்சி அம்மா சுந்தரம் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு நல்லது.
முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு கேல்குலேட்டிவ் மைண்டுங்க உங்களுக்கு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு தாய் மாமாவுக்கு மன வாழ்க்கை சரி இருக்காது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே உங்க பகையாயிருவாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட்டு ஜோதிடம் ஆன்மீகத்திலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு தூக்கம் சரியாய் வராது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் உங்களுக்கு நாற்பது வயசு ஆ- ஆகுறதுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு இடம் வீடு அம்மா வீதியில் பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு அதிகார பதவி உங்களுக்கு உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன க பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி மற்றும் கன்னி தெய்வ வழிபாட்டுக்குண்டான ஏ டு இசட் வழிபடுற முறைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் போட்டிருக்கிற நண்பர்களே. இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா டெலிகிராம் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். புத்தகத்தை நல்லபடியாக அனுப்பிச்சு வைக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம். கன்னி தெய்வம் சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களும் அதில் இருக்குங்க. ஸோ இந்த புத்தகம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதை வாங்கி பயன்பட்டுருக்கோங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்காள பரமேஸ்வரி தாய் தாங்க. இத்துடன் பிரணவி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக அவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.